இன்னைக்கு ஹவுஸ்மேட்ஸாக ரெடி பண்ணிக்கிட்ட டாஸ்க் வந்து யாருக்காக நம்ம வந்து நன்றி சொல்ல விரும்புகிறோம்? இந்த டாஸ்கோட பேர் வந்து நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு. எல்லாரும் அவங்கவுங்களோட நன்றி உரைகளை சொல்லிட்டு இருக்கும்போது முத்து அடுத்ததாக வராரு. முத்து இன்னைக்கு நன்றி சொல்ல நினைக்கிறது அவர் 15 வயசாக இருக்கும்போது சந்திச்ச ஒரு பொண்ணுக்காக. 15 வயசில் அவங்கள சந்திச்சுட்டு அவங்க அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு வராங்க. 10th முடிக்கிறாங்க, அப்புறம் 12th முடிக்கிறாங்க. கல்லூரிக்காக வந்து வேற வேற ஊர்களில் போய் படிக்கிறாங்க. இருந்தாலும் தொடர்புலேயே இருக்காங்க. அந்த 15 வயசு டீனேஜர் ஈர்ப்பு வந்து அது ஒரு மாதிரியான அன்பாக மாறுது. அப்புறம் 2 பேருமே வந்து சென்னைக்கு வந்து வேலைக்காக வராங்க. வேலைக்காக வந்தும் அவரால் வந்து அவங்கள சந்திக்க முடியாமே போயிருக்கு. ஒரு வருஷத்தில் 2 தடவை தான் அவங்க வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அது கூட லஞ்ச் பிரேக்கில் தான் மீட் பண்ணியிருக்காங்கன்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொல்லும்போதே அவரோட வாய்ஸில் வந்து அது எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு பர்சன் அவரோட லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பர்சன் வந்து அவரோட வாழ்க்கையில் மிக முக்கியமான இடத்த வந்து அவங்க ஆக்குபை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அவர் சொல்லும்போது, வாழ்க்கையில் எனக்காக எல்லாத்தையுமே விட்டு கொடுத்தாங்க. ஒரு கட்டத்தில் என்னையும் விட்டு கொடுக்கிற வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. இப்போ போகிறச்ச குழந்தையும் பிறந்திருக்கும். அந்த சாமிக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறாரு.